நீங்க உட்காந்துக்கோங்க. அகத்திய பெருமான்ட்ட இங்க வாங்க வாங்க வாங்க. ஓம் அகத்தீசாய நமக. இப்போ அகத்திய பெருமான் வந்து உங்களுக்கு மனுஷ ரூபத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. உணர்ந்தவங்க உணர்ந்திருப்பீங்க. சில பேருக்கு வினை நிலைகளால் நம்ப முடியாது. இவங்களாம் சும்மா ஏதாச்சும் பேசுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. முழுவதுமாக நம்பி அகத்திய பெருமான்கிட்ட ஞான சம்பந்தமாக என்ன கேள்விகளும் நீங்கள் கேட்கணும்னா கேட்கலாம். அதுக்கு பிறகு நீங்கள் விருப்பமான விஷயம் ஒன்று இங்கே நடக்கும். அது அகத்திய பெருமான் அனுமதியோட யோகி ராமன் குமாரை கூப்பிட்டு பேசுவோம், அவரை யோகியை கூப்பிட்டு பேசுவோம். இப்போ வந்து அகத்திய பெருமான்கிட்ட நீங்கள் என்ன ஞான வினாக்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேட்கலாம். அதாவது நம்ம செக் பண்ணணும்னு நினச்சி கேட்கக்கூடாது, பரிசீலனை பண்ணணும்னு நினச்சி கேட்கக்கூடாது. உண்மையிலே கனவுல நான் இப்படி கண்டேன் அப்படி கண்டேன், இந்த விஷயங்கள் வெள்ளிக்கிழமை இதை செய்யலாமா திங்கக்கிழமை இதை செய்யலாமா, இப்படியெல்லாம் சொல்லுதாங்களே இது உண்மையா, என்ன எளிமையான கேள்விகள் வேணாலும் கேட்கலாம், யாருனாலும் கேட்கலாம். நீங்கள் கண்ட இறை காட்சிகள், நீங்கள் கண்ட இறை பயணங்கள் எதை பற்றினாலும் அகத்திய பெருமான்கிட்ட சச்சங்கத்தில் கேட்கலாம். இங்கே நீங்களும் கேட்கலாம், சம்மந்தப்பட்டவங்க. இருக்கட்டும், வந்தால் வரட்டும், போட்டு விடுங்க. வேணாம் வேணாம் போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது நீங்களும் யாரும் கேட்கணும்னா கேட்கலாம். இங்கே உள்ள சீடர்கள், எல்லா தொடர்பாளர்கள் எல்லாரும் கேட்கலாம், அன்னையர்கள் எல்லாருமே கேட்கலாம். என்ன கேட்கணும்னு நினைக்கிறோ அதை கேளுங்க. சும்மா நம்ம என்னத்தை கேட்க போகிறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சும்மா எளிமையான கேள்விகள். இறைவன்கிட்ட கேட்கறதுக்கு இப்படியெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. யார் கேட்க போறா? யார்ட்டையும் கேள்விகள் இல்லையா? ஞான சம்பந்தப்பட்ட சந்தேகங்களே யாருக்கும் இல்லையா? இருந்தாலும் நாங்க கேள்வி சொல்லி கொடுக்கவா? நீங்களா கேளுங்க. இறை வழிபாட்டுல காலையில விளக்கு ஏற்றுறதுல இருந்து என்ன என்ன உங்களுக்கு சந்தேகம் வருதோ, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா?
அகத்தியரே சரணம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமகா. ஓம் அகத்தீசாய நமகா.
கேளுங்க.
ஐயா, ஐயா சரணம். கருத்தில் வந்துட்டேன் ஐயா, என்னுடைய குறைய போக்கணும். என்ன?
அதுதான் வந்திருக்காரு அகத்திய பெருமானே.
ஆ.
அகத்திய பெருமான் ஒரு எல்லைக்கு வர்றதுன்னா பெரிய விஷயம். இங்க உங்க எல்லைக்கு வந்தா பார்த்து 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 கீழே விழுந்துடாதீங்க. இப்போ வந்து அந்த விஷயங்கள்லாம் செய்வாங்க. தேவர்கள் வந்துட்டாங்க, சித்தர்கள் வந்துட்டாங்க. நீங்க சரணாகதியாக உங்க வீட்டிலே வந்து தேவதைகள்லாம் வந்து உட்கார்ந்துக்கிடுவாங்க. அது வேற விஷயம். உங்களுக்கு ஏதாவது இறை வழிபாடுல ஞான சம்பந்தமான விஷயங்கள்ல சந்தேகங்கள் இருந்தா தெய்வத்திட்ட நேரடியா கேட்கலாம். அகத்தியர்னா யாரு? சிவபெருமான் தான். சிவபெருமான்ட, முருகப்பெருமான்ட வரதானம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் அகத்தியர் உட்கார்ந்துருக்காரு. 9 கோடி சித்தர்கள் ரூபமா உட்கார்ந்துருக்காரு. என்ன கேள்வி இங்க அகத்தியர் இருந்தா தைரியமா கேட்கலாம்.
அகத்தியருடைய அருள் தான் நமக்கு
அகத்திய பெருமான் அருள்வாய்.
அதுதான் நமக்கு வேணும். அவர் நம்மளோட வரணும்னு நம்ம வீட்டுக்கு வரணும்.
அதான் வந்துட்டார்ல பக்கத்துல.
ஆதிகாலை என்று கூறுகின்ற ஆதி பிரம்ம முகூர்த்த காலைதனில் ஆதவன் உதித்தெழுகின்ற வேளைக்கு முன்பாக எழுந்து நீர் பிரபஞ்சத்தை நோக்கி ஏற்றம் கொண்டு யாம் அமர்ந்த திரு கைலாய தல நிலை கொண்ட சிவபார்வதி திருமண கோலம் கொண்ட தென்பொதிகை தலம் நோக்கி நின்று ஏற்றமுடன் அகத்திய நாமத்தினை மூவேறு முறை, ஓம் அகத்தீசாய நமக என்று நாமத்தினை மூவேறு முறை, உன்னுடைய குலதெய்வ நாமத்தினை மூவேறு முறை, உமக்கு வழங்குகின்ற திரு அருட்பிரசாத அந்நிலைகளுக்குள் இருக்கக்கூடிய நாமவழிகள் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற நாமத்தினையும் நீர் அமர்ந்து தலத்தில் அகத்தியர் உரை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இத்தலத்தினுடைய ஏற்றம் கொண்ட உயராற்றலாய் நிற்கின்ற ராம் சுரத்குமாரனுடைய நாமத்தினையும் ஒன்றாக இணைத்து மூவேறு முறை தென்பொதிகை தலம் நோக்கி நின்று உச்சரித்து அதுபோன்று மூவேறு நாட்கள் தொடர்ச்சியாக நீர் ஆற்றுகின்ற பொழுது அகத்தியன் தரிசனம் நிச்சயமாக உன்னுள் இறங்கும் என்று நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக. அதாவது உங்கள்கிட்ட பிரசாத பை இருக்கும், அதுல வந்து மூல மந்திரம் இருக்கு அகத்தியரோட மூலமா. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக, ஓம் பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபை போற்றி. இது வந்து சபையோட மூல மந்திரம். இது சும்மா எல்லாருக்குமே தெரியலாம். எல்லாரும் வந்து காலையில பல்லு விளக்கிட்டு விளக்கு ஏற்றுற டயத்துல, ஆமா 4:30, 4:30 மணி, 4 மணி, 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த வேலை முடிஞ்சு நீங்க அன்றாட பணிகளை செய்யறதுக்கு முன்னாடி இந்த நாமத்தை சொல்லிட்டு இங்கே வழிபாடு பண்றவங்க யோகி ராம் சரத்குமார் திருவடிகள் போற்றி அப்படிங்கிற அவரோட, ஏன்னா இங்கே நீங்க இவரை குருவா வழிபடுறதுனால இவரும் பிரபஞ்ச சபையில தான் இருக்காரு.
4 மணிக்கு எந்திரிச்சு பண்ணுவாங்க. சரி, விளக்கேற்றிட்டு.
இவர் நாமத்தை சொல்லையில அகத்திய பெருமான் தரிசனம் நிச்சயம் கிடைக்கும்னு சொல்றாரு. எங்களோட யாருனாலும் பார்க்கலாம். நீங்க அகத்தியர்லாம் அங்க வண்டானம் சபைக்கு வந்தவங்களுக்கு இங்க இருந்து அங்க உள்ள காட்சிகளை பார்ப்பாங்க, சீடர்களை செய்வாங்க. உங்க இல்லத்துல உள்ள சித்த பிள்ளைகளை பார்த்தோன்னா பாலங்க திரிபுர சுந்தரி. இந்த பேர்ல உள்ள பெண்களை பார்த்தீங்கன்னா அது அந்த அம்பாள். இப்ப தனலட்சுமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அப்படி ஒரு வரும். கலைவாணி அப்படின்னு சொன்னா இப்படி சண்முகராஜ் அப்படின்னா முருகப்பெருமானு, கந்தராஜு கந்தசாமி அப்படின்னு நாமத்தில் உள்ளவங்க தரிசனங்கள் கொடுத்தாங்கன்னா அது முருகனோட தரிசனம். குழந்தையா பாலனா வரையில அது முருகப்பெருமானோட தரிசனம். இப்படி விஷயங்கள்லாம் சபையில் நடந்துகிட்டு இருக்கு. அன்றாட காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தேவியரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துல ரொம்ப விஷயங்கள் இருக்குது. சபையில் வந்து கொஞ்ச நாள் பொழுது இன்னொரு வட்டம் அவங்க தரிசனம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் விரிவாக பேசணும். இப்போ வந்து அகத்திய பெருமான்ட்ட ஞானம் சம்மந்தமாக எதுவும் கேட்கணுன்னா கேளுங்க. அடுத்து யோகி அவங்களுக்கு கொடுத்து அவங்க தரிசனம் பண்ணுவாங்க.
சாமி போட்டா.